அனைவருக்கும் வணக்கம். அண்மையில் திமுக சார்பில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய A raja முன்னாள் முதல்வர் MGR ஐ லூசு என விமர்சித்தார்.
ஒன்று சொல்லட்டுமா? வரலாறு திரும்பி பாருங்க. நான் அதனால தான் MGR நான் மதிக்கிறதே இல்லை, மதிக்கிறது இல்லை. நான் Kalaignar சொல்லுவேன், என் நண்பர், நீங்க வச்சுக்க உங்க நண்பர். நான் சொல்லுவேன், நான் அவர்கிட்ட நான் தலைவர்கிட்ட பேசுவேன். நான் Kalaignar என் நண்பரியா வச்சுங்க, உங்க நண்பர் எனக்கு நண்பரா? ஏனென்றால் ஒரு மனிதனுடைய ஒரு மனிதனுடைய ஆளுமையை அவனுடைய படோபகத்தால் பராக்கிரம பராக்கிரமத்தால் கொண்டிருக்கிற பதவியாய் அளக்கக்கூடாது. அதான் பெரியார் பார்வை. அவன் யார்? யார் MGR? உனக்கு தெரியுமா? ஒரு கதை சொல்றேன் உங்களுக்கு. VO சிதம்பரனார் ஒரு மிகப்பெரிய சுதந்திர போராட்டம் படிச்சிருக்கீங்களா? VO சிதம்பரனார் பிள்ளைன்னு ஒரு பெரிய சுதந்திர போராட்ட வீரர். இப்ப அவரை கொண்டு போய் பிள்ளையார் சங்கத்துக்கு புள்ள புள்ளமார் சங்கத்து தலைவராகிட்டான். இந்த நாடு விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக கோடிக்கணக்கான சொத்தை வித்து, தன் இருந்த கப்பலை வித்து, பெரிய தனவந்தர் எல்லாத்தையும் வித்துட்டு என் பிள்ளைக்கு ஒரு போலீஸார் வாங்கி கொடுத்து பெரியார் வந்து கெஞ்சினார். வறுமை உச்சக்கட்டத்துக்கு போச்சு. இந்த தேசம் விடுதலை அடைய வேண்டும் என்பதற்காக நேருவோடும் காந்தியோடும் காமராஜரோடும் இணைந்து பணியாற்றிய ஒரு மாபெரும் தலைவனை சாதி சிட்டிக்குள் அடக்க பார்க்கிறார்கள். அவருக்கு தமிழ் தெரியுமா? திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காருங்க. திருக்குறளுக்கு உரை எழுதியவர் VO சிதம்பரனார், தமிழ் அறிஞர், சைவ பக்தர், தேசிய உணர்வு பீரிட்டு எழுவதை அந்த மனிதனுக்கு இணையான இன்னொரு மனிதனை நான் பார்க்க முடியாது. கப்பல் வச்சிருந்தார் ஒரு தமிழன், கப்பலோட்டிய தமிழன் பேர், சிவாஜி நடிச்சிருக்காரு. எல்லாத்தையும் வித்து நடுரோத்துக்கு வந்துட்டார். அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை கொடுத்தான். யாரு? வெள்ளக்காரன். வெள்ளக்கார ஜட்ஜு மாலேசன் பேர் உனக்கு. அவன் இடத்துல கொண்டு போய் இவருக்கு கைதி, இவருக்கு வந்து சுதந்திர போராட்டத்துக்கு போராடினாரு, குண்டு வச்சாரு, எல்லாம் பண்ணாருன்னு சொன்ன உடனே வெள்ளக்கார துரை என்ன பண்ணா ஜட்ஜு, இவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை, பதினாலு பதினாலு வருஷம் இருபத்தி எட்டு வருஷம் ரான்ட்டார். சொல்லிட்டு ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்தாரு. நான் அறிந்த வரையில் இந்த VO chidambaram Billai இந்த பகுதி மக்களால் மிகவும் போற்றத்தக்க மிக பண்பாடு உள்ள ஒரு பெரிய மனிதராக திகழ்கிறார். அவருக்கு தண்டனை கொடுத்து விட்டேன், ஆனால் அவருக்கு ஜெயிலில் கைதி உடை கொடுக்கக்கூடாது, அவரை கௌரவமாக நடத்த வேண்டும் என்று மாலேஸ் என்கின்ற வெள்ளைக்காரன் VO சிதம்பரம் போட்டான். தாம் பையனுக்கு அந்த நன்றிக்கு மாலேஸ் துரைன்னு பையனுக்கு பேர் வச்சார். ஒரு வெள்ளைக்காரன் வெளியிலிருந்து வந்தவனுக்கு இந்த நாட்டினுடைய மனிதனை மாண்பை மதிக்கக்கூடிய அந்த பேர் ஆண்மை இருந்தது. ஆனால் MGRங்கிற ஒரு லூசுக்கு அது இல்லையே. நான் உண்மையை தானே சொல்றேன்.
ஆ ராசாவின் இந்த பேச்சு கடும் சர்ச்சையான நிலையில் இது குறித்து திருப்பரங்குன்றம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா பேசும்போது MGR ஐ A raja விமர்சித்ததை மக்கள் பெரிதுபடுத்தவில்லை. இனிமேல் A raja மதுரை வந்தால் நடமாட விடமாட்டோம் என எச்சரித்துள்ளார். அதெல்லாம் சரி, கால்வலின்னு படுத்த படுக்கையா கிடந்தாரே Edappadi palanisamy, சரியாகிருச்சா இல்லையா? நன்றி.